ஏற்கனவே நீ வந்துட்டு போன உண்மைதானே?
முன்னாடி வாங்க,
ஆனா வருமானத்துல இப்ப பிரச்சனை இருக்குமான்னு கேட்டு வந்திருக்க.
சேர்ந்து பார்த்துருங்க ரெண்டு பேரும்.
அதாவது ஒரு இடத்துலயே ஒரு பிரச்சனை இருக்குமா, அதையும் முடிச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்க. அந்த இடம் மட்டும் எனக்கு இப்ப முடிச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்க. சீக்கிரம் எனக்கு முடிச்சு கொடுத்துருன்னு கேட்டு வந்திருக்க. முடிச்சு கொடுத்தா தான் என் பிள்ளைகளுக்கு அதுக்கான வழியை நான் ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னு கேட்டிருக்கேன். உண்மையாமானே? அதே போல வருமானத்தை பெருக்கி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேமானே. அதே போல இப்ப உடல்ல பிரச்சனை இருக்குப்பா, வீட்டுல நல்ல வார்த்தை அதையும் சரியாகி கொடுத்துறேன். எனக்கு இப்ப உடல்ல பிரச்சனை இருக்குப்பா, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு சரி பண்ணி கொடுத்துருவோமா? சரியாகி கொடுத்துறேன். அதே போல நல்ல வார்த்தை கேட்டு வருமானம் பிள்ளைகளுக்காகவும், அதாவது நிறையா இருக்கணும், பிள்ளைய நாவலே உட்கார்ந்து படிப்பறிவை ஏற்படுத்தி கொடுத்துடணும். அதே போல உடல் பிரச்சனை பிள்ளைகளுக்கு ஏற்பட்டிருக்கு, அதையும் சரியாகி கொடுத்துருன்னு கேட்டோம். சரி பண்ணிடுவோமா? சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேமானே. முதல்ல இடத்துக்காரியத்தை முடிச்சிருவோம்டா. முடிச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேமானே. அதே போல வருமானம் நல்ல வார்த்தைகள், அதாவது கடன் இல்லாம வாழ வைக்கிற வழியை முதல்ல கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். அதுக்கு எனக்கு வருமானத்தை நுப்பாட்டி கொடுத்தா தானே கடனை நான் சரி பண்ணி கொடுக்க முடியும். உண்மையா பொய்யாடாமோனே? அது சரியாக்கிறோமா? சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேமானே. கனி உடையா முக்கியமா உடல் பிரச்சனை சரியாகி கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. இதை வீட்டுக்கு போன உடனே 3 பங்கு அறுத்துக்கிறணும். முக்கியமா உடம்புல தேய்க்கணும், மறந்துடக்கூடாது ஐயா. எங்கெங்கெல்லாம் வலிக்குதோ அங்க தேய். அதே போல சாப்பிடுறதுல பயன்படுத்துங்க. எல்லாமே 3 நாளைக்கு செய்யணும். ஆனா மறந்துடக்கூடாது மோனே, எல்லாமே 3 நாளைக்கு செய்யணும். உன் பிள்ளைகளுக்கு நாவுல வச்சு விடு. அதாவது ஒரு சொட்டு தண்ணியில கலந்து அதை நாவுல வச்சு விடணும். மறந்துடக்கூடாது மோனே. ஒரு சொட்டு தண்ணியில கலந்துடணும், அதை நாவுல வச்சு விடணும். மறந்துடக்கூடாது. குடிக்க கூட வச்சுக்கலாம். சொல்ற வார்த்தை புரியல? கனிவுடையா. இதை வருமானத்துக்காக தொழிலுக்கு இதை வச்சுக்க. மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க. தினமும் ஒரு ரூபா காணிக்க எடுத்து வை. மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க. தினமும் ஒரு ரூபா காணிக்க எடுத்து வை. விடாம இதுக்கு முன்னால விளக்கும் போட்டுரு. இதுக்கு முன்னால விளக்கு போட முடிஞ்சா போடு, போட முடியலையா 11 ரூபா காணிக்க எடுத்து வை. மறந்துடக்கூடாது மோனே. அதே போல இடத்து காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். அதே போல வருமானத்தை பெருக்கி கொடுக்குறேன். ஆனா வருமானம் தான்ப்பா இன்னைக்கு நல்லா வார்த்தை கேட்டு முன்னேற்றமே இல்லாம கிடக்குப்பா. அதை எனக்கு சரியாகி கொடுன்னு கேட்டேன். ஏன்னா அதை வச்சுதான் பிள்ளைகளுக்கு நம்ம பாதை வகுத்து கொடுக்க முடியும். சொல்ற வார்த்தை புரியல? செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். உன் குலதெய்வம் கூட இருக்குதா இல்லையான்னு கேட்டு வந்திருக்கேன். உன் குலதெய்வம் வீட்டு வாசல் நிற்கிது, வீட்டுக்குள்ள வர மாட்டேங்குதுமானே. சொல்ற வார்த்தை புரியல? அதை நம்ம இன்னைக்கே வர வச்சு தரேன். இதை புரி நேரம் செம்பு தண்ணியில வந்து வீடு பூரா தெளி. கோமயம் வாங்கிக்க, கோமயம் அதை கைப்படாம வீட்டுல தெளிங்க. மறந்துடக்கூடாது மகனே. பச்சை இலையை எடுத்துக்க, கைப்படாம வீட்டுல தெளி. மறந்துடக்கூடாது மகனே. இன்னைக்கே செய்ய முடியும்ல? நாளை கூட செஞ்சிரு. நாளை இரவு செஞ்சிரு. மறந்துடக்கூடாது. நாளை இரவுனா 6 மணி எப்ப செஞ்சிரு. மறந்துடக்கூடாது மகனே. அதே போல கண்டிப்பா இடத்து காரியத்தை முடிச்சு கொடுத்துற, பிள்ளைகளுக்கு படிப்பறிவு ஏற்படுத்துற, பிள்ளைகளுக்கு முன்னேற்றம் ஏற்படுத்தி கூட உன் பேச்சை கேட்க வச்சு தரேன். முதல்ல மறந்துடக்கூடாது மகனே. உன் வீட்டுக்கு தெய்வம் வந்துடும். போயிட்டோம்.
அம்மா அடுத்து போங்கம்மா, சீக்கிரம் வாங்க. நான் வாங்க
எஞ்சிக்க ஐயா, எஞ்சிக்கங்கடா. நல்லா வார்த்தை உன் குடும்பத்துக்காக தானே வந்திருக்க. ஏற்கனவே வந்துட்டு போனீங்களாடா? எங்க இருந்து வர்றீங்க? நல்லா வார்த்தை கேட்டு உங்களுக்கு குழந்தை வேணுமாடா? அமைச்சு கொடுக்கணுமா? விளக்கு போட்டீங்களா அங்க? சரி, போகையில விளக்கு போட்டுருங்க. 3 விளக்கு போடுங்க. மறந்துடக்கூடாது. எத்தனை விளக்கு? 3 விளக்கு. மறந்துடக்கூடாதா ஐயா? எத்தனை வாரம் வர சொல்லியிருக்கேன்? தொடர்ச்சியா வந்துருங்கடா. அதாவது இந்த வாரத்துல இருந்த கணக்கு அப்படித்தானடா? தொடர்ச்சியா மட்டும் வந்துருங்க. மறந்துடக்கூடாது. மண்டி பெரிய கணி உடைய
அம்மா, சாலை காட்டுங்க.
அந்த கனி வேணும், அந்த கனி வேணும். கொடுங்க கொடுங்க ஐயா.
சாலை நல்லா விரிச்சு காட்டுங்க.
பச்சை எஞ்சுக்கடாத்தா. இதோட விரல் மஞ்சள், விரலி மஞ்சள் 2 எடுத்து அரைச்சி வச்சுக்கணும்.
ம்.
பச்சை இலையை அரைச்சி வச்சுக்கணும். கொடுத்து கனியில் இருக்க சாறு எடுத்துக்கணும். கொடுத்துக்க விபூதி எடுத்துக்கணும். 7 நாளைக்கு வெறும் வயிற்றுல குடிக்கணும். 2 பேரும் 7 நாளைக்கு குடிச்சிங்களா?
சரிங்க சாமி. பிடிச்சோம் சாமி.
குடிச்சிங்களா?
ஆமாம் சாமி.
சரி, நல்ல வார்த்தையில அதே போல கடைபிடிச்சிடணும், மறந்துடக்கூடாது.
சரிங்க சாமி. ம்.
7 நாளைக்கு வெறும் வயிற்றுல 2 பேருமே குடிக்கணும்.
சரிங்க சாமி.
தண்ணி குடை. அதே போல நல்ல வார்த்தையிட்டு முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன்டா உனக்கு எந்த குறையும் இருக்காது, பயப்பட வேணாம். கண்டிப்பா குழந்தைய நிப்பாட்டி கொடுத்துட பயப்பட வேணாம். சொன்ன வார்த்தை புரியுதுல?
சரிங்க சாமி.
இந்த இது நல்ல வார்த்தை கேட்டு 3 பங்கு அறுத்துக்கணும்டா மகளே.
சரிங்க சாமி.
ஒன்று அடி வயிற்றுல தடவிக்க, அதே போல அதுலயே கொஞ்சம் 3 சொட்டு எடுத்துக்க, சாப்பிட்றதுல கலந்துக்க, இரவு மறந்துடக்கூடாது.
சரிங்க சாமி. ம். சரிங்க சாமி. ம்.
இதே போல 3 நாளைக்கு செஞ்சுக்க.
சரிங்க சாமி.
சின்ன கனி கொடுங்க.
இல்லை, அவங்க யார் கூட வந்தாங்க? ஒன்றா பார்த்துருங்க.
இதை புடிமானே. இதை நல்ல வார்த்தைக்கு நீ இரவு சாப்பிட்றதுல 5 நாளைக்கு பயன்படுத்துத, மறந்துடக்கூடாமானே. தொடர்ச்சியாக இருந்துக்குங்களா, மறந்துடக்கூடாது. இப்போ போகையில் விளக்கு போட்டு போயிட்டு வாங்க.
சரிங்க சாமி. சரிங்க.
விளக்கு போட்டு அப்படியே போய்க்குங்க. நல்லா வேண்டு போங்க.